ஒளியாக இருக்கிறார். பாவம் என்கிற இருளில் இருக்கிற ஜனத்தை விடுதலையாக்க, மனிதனை ஒளிமயமாக்க அவர் இந்த உலகத்தில் ஒளியாக வந்தார் என்று பைபிள் சொல்லுகிறது. அப்ப தீய சக்தியாகிய பிசாசு, சாத்தான், நான் காலையில தெளிவா சொன்னேன், ஒருத்தன் குடி பழக்கத்துல அடிமையா இருக்கிறான்னா அந்த குடி பழக்கத்துக்கு பின்னால ஒரு ஆவி இருக்கிறது. எனக்கு நிறைய பேருக்கு தெரியல. ஒரு கண்ணை மூடி மிருகத்தனமா தன்னுடைய உடல்ல ஏற்படுகிற உணர்ச்சிகளை, அந்த வெறியை அடக்க குழந்தைன்னு கூட பார்க்கலன்னா அதுக்கு பின்னால ஒரு பயங்கரமான விபச்சார ஆவி இருக்கிறது. கவர்மெண்ட்டுக்கு தெரியாது, போலீஸுக்கு தெரியாது, ஜட்ஜுக்கு தெரியாது. ஆனா இந்த பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, ஆமென், இந்த தீய சக்திகள் மனிதனை பாவம் செய்ய தூண்டுகிறது. ஹல்லேலூயா, ஆமென். பாவம் செய்ய தூண்டுகிறது. மிருகத்தை விட கேவலமாக மனிதன் மாறிவிட்டான். பாவத்தின் சம்பளம் மரணம் என்று இந்த பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. ஆமென். பாவம் செஞ்சா அவனுக்கு தண்டனை மரணம். மரணம்னா எல்லாரும் சாகிறான், நம்மளும் சாகலாம்னா அது சரீர மரணம். ஆத்துமாவிற்கு அழிவில்லை. ஆனால் பாவம் செய்கிறவன் ஆத்தும மரணத்தை சந்திக்கிறான். அவன் நித்திய நரகத்தில் ஆக்கினையை அவன் அடைய பாத்திரவானாக அவன் மாறிவிடுகிறான். ஆனால் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் பரிசுத்தராயிருக்கிறது போல நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தமுள்ளவர்களாயிருங்கள் என்று இந்த முழு உலகத்தில் இருக்கிற மனு குலத்தையும் சவால் விட்டு அழைக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ மனிதன் என்ன செஞ்சான்? பாவத்துக்கு விமோச்சனம், பாவத்துக்கு மன்னிப்பு. அதனால தான் நம்முடைய தேசத்துல 50க்கு 60 கோடி ஜனங்கள் ஓடி போய் கங்கை நதியிலே போய் முங்குகிறார்கள். ஏன்னா பாவ மன்னிப்பு கிடைக்குமா? அந்த கங்கைக்கு நான் போயிருக்கிறேன். அங்கே போய் நின்று கண்ணீரோடு அந்த காட்சிகளை நான் பார்த்திருக்கிறேன். நான் காலையில் சொன்னேன், ஆமேன், பிரேதங்களை கொண்டு வருவார்கள், வரிசையாக வந்துட்டே இருக்கும். ஏன்னா எங்கெங்க இருந்தோ வரும், எல்லாம் கங்கையில் வந்து கடைசியாக எரிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி, ஆமேன், அங்கே எரிப்பதற்கு எல்லாமே காசு தான். அங்கே அந்த காரியங்களை செய்வதற்கு எரிப்பதற்கு காசு. அந்த விறகெல்லாம் அவங்க விலைக்கு வாங்கி அவங்ககிட்ட காசு வாங்கி எரிப்பாங்க. அந்த பணம் ஃபுல்லாக எரியறதுக்கு விறகு நிறைய வேணும். அதனால் என்ன செஞ்சிருவான்னா, அவன் எரிய வச்சோடனே சொந்தக்காரன்லாம் போயிடுவான். இவன் அவன் கால் பாகம் எரிஞ்சா போதும், அதெல்லாம் தண்ணி ஊற்றி அணைச்சி பணத்தை தூக்கி உள்ளே போட்டுருவான். ஆட்டோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அலறிட்டேனா, ஆட்டோ மேலே சும்மா பாடியை போட்டு கட்டி தூக்கிட்டு வர்றான்.
பயங்கரமான காட்சியை நான் பார்த்தேன். அங்க இருக்கிற அகோரிகள் அதை பிடிச்சு என்ன செய்யறாங்களாம், பிணத்தை சொல்லுங்க, அவங்கள போய் கடவுள்னு கும்பிடுற இந்த தேசம், வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத தேசம். உண்மையான கடவுள் யாரியா? எனக்கு பாவத்திலிருந்து விடுதலை தருகிற எங்கேயாவது வழி இருக்குமான்னு இந்த 146 கோடி ஜனங்கள் அலைகிறார்கள். ஆனால் இயேசு சொல்லி இருக்கிறார், நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன். நீங்க போய் ரத்தம் சிந்த வேண்டாம், நீ எங்கேயும் போய் முங்க வேண்டாம், என்னிடத்தில் வாருங்கள். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன். நீங்க எப்பேற்பட்ட பாவியாயிருந்தாலும் என்னுடைய ரத்தம் உன் பாவங்களை ஆமென் கழுவி சுத்திகரிக்க அது வல்லமை உள்ளதாக இருக்கிறது. ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. சோ கவனிங்க, அப்போ மனிதர்கள் பாவம் தெரியல, உண்மையான தெய்வீக சக்தி யாருன்னு தெரியல, எனக்கு பாவம் விமோச்சனம் யார் கொடுப்பாங்க தெரியல. ஆனால் நீங்களும் நானும் பாவத்தில் இருந்தப்போ இயேசு நம்மை தேடி வந்ததினாலே, இயேசுவை நான் நம்பி அவரை ஏற்றுக்கொண்டதினாலே, என் பாவத்திற்காக அவர் அடிக்கப்பட்டார் என்று நான் விசுவாசித்ததினாலே பாவியாயிருந்த என்னை அவர் நீதிமானாக மாற்றிவிட்டார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அதனால தான் நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் ஒரு பாட்டு எழுதினேன், உங்க எல்லாருக்கும் தெரியும் அந்த பாட்டு. பாவியான என்னையும் உம் பிள்ளையாய் மாற்றி நீர். பாடுங்க. ஓ உம் பிள்ளையாய். அதனால தான் சொல்றேன், நீ நல்லவர், நீ நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தேவனில்லை. ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம். நீ உம்மை போல் வேறு. உண்மையா சொல்றவங்க மட்டும் வலது கரத்தை உயர்த்தி சத்தமா ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Come on, worship him. Oh, hallelujah.
ஹalleluya, ஹalleluya. என்னையும் அழைத்தவரே சொல்லுங்க, என்னையும் அழைத்தவரே, நீர் உண்மை உள்ளவர், நீர் உண்மை உள்ளவரே. ஆண்டவரை பார்த்து சொல்றீங்களா சகோதரி? என்னையும், எத்தனையோ பேர் இருக்கும் போது என்னையும் அழைச்சிங்களாப்பா. நீர் உண்மை, நீ நல்லவா, நீ நல்ல சர்வ வல்லவர், உம்மை போல வேறு தேவன் இல்லை. சொல்லுங்க தம்பி, ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க. ஓ நீ நல்லவா, நீ நல்லவா, வல்லவா. இன்னொரு விசை கரங்களை உயர்த்தி முழு பலத்தோட சத்தம் ஆராதிக்கலாமா? ஹalleluya, ஓ ஹalleluya. We bless you, Lord, we worship you. Hallelujah. Hallelujah. இங்க இத்தனை ஜனங்கள் கூடி ஆராதிப்பதற்கு காரணம், பாவியாயிருந்த எங்களை இயேசு அவருடைய பிள்ளையாக மாற்றினார். எங்களை மாற்றின மாதிரியே உங்களையும் மாற்ற அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். எப்பேற்பட்ட பாவியாய் இருந்தாலும் அவர் பாவத்தை தான் வெறுக்கிறார் ஒழிய பாவியை நேசிக்கிறார். ஆமென், ஹalleluya. நல்ல கவனிங்க. அப்ப இயேசு கிறிஸ்து, நிறைய பேர் கேள்வி, அவர் இந்த உலகத்துல மனுஷனா பிறந்தார்னா அவர் மனுஷன் தானே, அவர் எப்படி கடவுளா இருக்க முடியும்னா, நீங்களும் நானும் பிறந்த மாதிரி அவர் பிறக்கலங்க. அவர் வானத்திலே, ஆமென், பரலோகத்திலே, சொர்க்கத்திலே கடவுளாக இருந்த அவர் மனிதனை மீட்க வேறு வழி தெரியல. எப்படியாவது ஒரு பரிசுத்தமான ரத்தம் சிந்தப்பட வேண்டும், அப்பொழுதுதான் மனிதனுடைய பாவத்திலிருந்து விமோச்சனம் உண்டாகும். பரிசுத்தமான ரத்தம் சிந்தப்பட என்ன பண்றது? இந்த உலகத்தில் பிறந்த எல்லா மனிதரும் பாவிகளாகவே பிறந்தார்கள், பாவிகளாகவே வாழ்கிறார்கள். அதனால மனிதனை பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு என்ன பண்றதுன்னு தெரியாம அவரே இந்த உலகத்தில் மனிதனாக அவதரிக்க அவர் தீர்மானம் எடுத்தார். என்ன செய்தார் தெரியுமா? ஏதோ கணவனும் மனைவியும் உடலில் இணைந்ததினாலே இயேசு உருவாகவில்லை.
பரிசுத்தமாக வாழ்ந்த கன்னி மரியாளுடைய கற்பத்திலே கடவுளுடைய வல்லமை நிழலிட்டதினாலே இயேசு அந்த கற்பத்திலே கருவாய் உருவானார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. கணவனும் மனைவியும் இணைஞ்சதுனால பிறந்தாங்கன்னா அவன் மனுஷன் இல்ல. ஆனா இயேசு கிறிஸ்து அப்படி உருவாகலையா. பரிசுத்தமா வாழ்ந்த கன்னி மரியுடைய ஆமென் கற்பத்திலே கடவுளுடைய வல்லமை நிழலிட்டதினால. இது எப்படி நடக்கும்னா கடவுளால முடியாத ஒண்ணுமே கிடையாது. ஆமென். ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லு. அவருடைய வல்லமை நிழலிட்டும் போது அந்த புருஷனை அறியாத மரியாள், பைபிள் சொல்லுகிறது, இயேசுவை பெற்றெடுக்கிற வரைக்கும் அவளுக்கு நியமிக்கப்பட்டிருந்த புருஷனாகி யோசேப்பு அவளை தொடலை. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவளோடு உறவு கொள்ளவில்லை. ஏனென்றால் அதெல்லாம் ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். இயேசு பரிசுத்தம் உள்ள தேவன். அவர் பிறந்தது பரிசுத்தம். அவர் 33.5 ஆண்டுகள் இந்த உலகத்தில் வாழ்ந்தார். நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். ஒரு பெரிய கூட்டம். அவர் சொன்னார், நான் பரலோகத்திலிருந்து வந்திருக்கிறேன்ப்பா, வானத்திலிருந்து இறங்கி வந்திருக்கிறேன், நான் தான் கடவுள், நான் தான் தேவகுமாரன் என்று தன்னை அறிமுகம் செய்த பொழுது மனிதனை விடுதலையாக்க அவர் தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்தி அற்புதங்களை செய்தாலும் ஜனங்கள் அவரை நம்பவில்லை, நம்பவில்லை. அவர் பேசுகிற பிரசங்கங்களை கேட்க ஓடினார்கள். அவர் குருடனுடைய கண்ணை திறந்தார், செவிடனுடைய காதுகளை திறந்தார், குஷ்டரோகியை தொட்டு சுகப்படுத்தினார், செத்து போனவர்களை கூட உயிரோடு எழுப்பினார். ஆகவே வியாதியஸ்தர்கள் எல்லாம் ஓடினார்கள் அவர் பின்னாலே, சுகம் கிடைக்க, வார்த்தை கேட்க, போகிற இடத்துல எல்லாம் நல்ல சாப்பாடு, அதுக்காக போனாங்க. ஆனா ஒரு கூட்டம் எத்தனை வருஷம் அவர் பின்னால போனான்னு தெரியாது. எதுக்கு தெரியுமா? இவர் கடவுள் இல்லை மனுஷன் நிரூபிக்கணும். ஏன்னா மனுஷன்னா நிச்சயமா ஏதாவது தப்பு பண்ணுவான். அந்த தப்பை கண்டுபிடிச்சு இவர் கடவுள் இல்லைன்னு சொல்லணும்னு சொல்லி பின்னாலேயே போனான். அவன் சொல்லி இருக்கிறான், இவரிடத்தில் நான் ஒரு குற்றத்தையும் காணவில்லை. கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அன்றைக்கு இருந்த மதவாதிகள், ஆமென், மத தீவிரவாதிகள் எல்லாம் இவரை எப்படியாகிலும் தேவகுமாரன் இல்லை என்று நிரூபிக்கணும்னு ட்ரை பண்ணா. அவன் தவறான குற்றம் சாட்டுகளை தான் சொன்னாலே ஒழிய அவரிடத்தில் அவன் கூட ஒரு தவறையும் காணவில்லை. ஏனென்றால் ஆண்டவர் பரிசுத்தமுள்ள தேவன். அவர் பரிசுத்தமாக இந்த உலகத்தில் பிறந்து வாழ்ந்து தன்னுடைய 33.5 வயதிலே தன்னுடைய முழு ரத்தத்தையும் முழு மனுக்குலத்திற்காக சிந்தினார்.
ஆமென். அவரை யாரும் பிடித்து சிலுவையில் அறைய முடியாது. அதற்கு ஆதாரம் வேதத்தில் இருக்கிறது. அவர் கெத்செமனே தோட்டத்தில் சீடர்களோடு ஜெபித்துக் கொண்டிருந்த பொழுது மத தீவிரவாதிகள் போர் சேவகர்களோடு வந்தார்கள் இயேசுவை பிடிக்க. சீஷர்கள் 12 சீஷர்களிலே 11 சீஷர்கள் இயேசு எல்லாரும் அங்கே இருக்கிறார்கள். எல்லாரும் ஒரே போல அங்கி, ஒரே போல தாடி வைத்திருந்தார்கள். ஆமென். அவர் யார் இயேசுன்னு அந்த மங்கலான நேரத்தில் அவர்களுக்கு தெரியல. அப்போ இயேசு கேட்டார், நீங்கள் யாரை தேடி வந்திருக்கிறீர்கள்? அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், நசரேயனாகிய இயேசு யாரு? அவரை காமிங்க, அவரை தேடி வந்திருக்கிறோம். அப்ப இயேசு சொன்னார், நான் தான் என்று சொன்னார். அப்படி சொன்ன உடனே பிடிக்க வந்தவன் அத்தனை பேரும் பிடரி தெறிக்க கீழே விழுந்தான்னு இந்த சரித்திர புஸ்தகம் எழுதப்பட்டிருக்கிறது. இவனா இவரை பிடித்து கொண்டு போவது? மறுபடியும் எல்லாம் எழும்புறான். இவன் மறுபடியும் அதிகாரத்தோடு கேட்கிறார், யாரை தேடி வந்திருக்கிறீர்கள்? எல்லாரும் சொன்னாங்க, இயேசுவை தேடி வந்திருக்கிறோம். நான் தான் என்று சொன்ன மறுபடியும் விழுந்துட்டான். நான் நினைக்கிறேன் இவர் தான் கையை பிடிச்சி தூக்கி விட்டுருப்பார். வாங்கடா வாங்கடா, நான் நீங்க பிடிக்கிறதுனால அல்ல, நானே பாவிகள் கையில் என்ன ஒப்பு கொடுக்குறேன்ப்பா. நான் இந்த உலகத்தில் வந்ததே வாழ்றதுக்கு இல்லடா, மனுக்குலத்திற்காக என்னுடைய பரிசுத்த ரத்தத்தை சிந்துவதற்காகத்தான் நான் இந்த உலகத்தில் வந்தேன் என்று அவர்களோடு கூட போய் சிலுவை மரத்திலே தன்னை அடிக்க ஒப்பு கொடுத்தார். ஹல்லேலூயா. அவருடைய தலையிலே முற்கிரீடம் சுட்டினார்கள். அவர் முதுகிலே ஏர் உழுகிற நிலம் போல அவர் முதுகிலிருந்து அத்தனை சதையும் பீத்தெடுத்தார்கள். எலும்புகளெல்லாம் எண்ணலாமாம். அவர் சரீரத்திலே காயமில்லாததே எங்கேயும் கிடையாது. பேஷன் ஆஃப் கிரைஸ்ட்னா என்னென்னமோ படம் எடுத்தான். ஆனால் அவனே சொல்கிறான், பேஷன் ஆஃப் கிரைஸ்ட் எடுத்தவனே சொல்கிறான், நான் எடுத்தது 5% தான். அவருடைய பாடு மரணத்தை யாரும் தத்ரூபமா, ஆனால் அவ்வளோ பாடு சகித்திருக்கிறார். அம்மா உனக்காகத்தான், உனக்காக வாலிப தம்பி என்னை பாவத்திலிருந்து விடுதலையாக்க. ஏன்னா நான் தான் பாவம் செஞ்சேன், நான் தான் தண்டனை அனுபவிக்கணும். கடவுள் நீதிபரர், என் மேல அவர் தண்டனை வரணும், என் மேல நியாய தீர்ப்பு வரணும். ஆனால் ஏசாயா சொல்லும் போது நம்ம மேல வர வேண்டிய ஆக்கினையை அவர் ஏற்றுக்கொண்டார். எப்படி அம்மா அப்பா ஒரு வீட்டில் பிள்ளைங்க இருக்கும்போது அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்டா அடிச்சு பிள்ளைங்களை வளர்த்துற ஆளாக இருந்தா, கோபக்கார அப்பாவாக இருந்தா, எங்கள் அப்பா அப்படிதான் பயங்கர கோபம், அடி பின்னி எடுத்துருவாங்க. அப்போது ஏதாவது தப்பு பண்ணும்போது, ஆனால் தாய் அதை பார்த்துட்டே இருக்க மாட்டாங்க. ஆமேன். அப்பா அடிக்கும் போது ஓடி வந்து அங்கே பிள்ளைய கட்டி பிடிச்சிக்குவான். இல்லைன்னா பிள்ளை வந்து அம்மாவை கட்டி பிடிக்கும் போது அடுத்த அடி யாருக்கு தெரியுமா விழுகும்? அம்மா மேலே விழுகும். அதே மாதிரி தாங்க இயேசு கிறிஸ்து. ஏன்னா மனிதன் அவருடைய பிள்ளை, அவர் தான் உருவாக்கினார். தான் உருவாக்கின மனிதன் அழிந்து போகக்கூடாது, என்னை போல அவன் வாழணும்னு சொல்லி மனிதன் மேல வருகிற தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டு மனிதனை விடுதலையாக்கினார். அந்த ரட்சிப்பை தாங்க இது வேதம் சொல்லுகிறது. அந்த ரட்சிப்பை தான். அதனால நம்ம இயேசுவை அறிந்திருக்கிறோம்னா நாம் பாக்கியவான்கள். இந்தியாவில் 146 கோடியில ஆமென் 98% என்று சொல்லுகிறார்கள் இயேசுவை இன்னும் அறியாதவர்கள். ஆமென். அவர்களும் ரட்சிக்கப்படணும். இந்த மாலை நேரத்தில் இங்கே வந்திருக்கிற யாராயிருந்தாலும் சரி, ஆமென், உங்கள் பாவத்து நிமித்தம் தான் சாபம், பாவத்து நிமித்தம் தான் உங்கள் வீட்டில் பிரச்சனை, போராட்டங்கள், பாவத்து நிமித்தம் தான் ஆமென் எல்லா வியாதிகளும் வருகிறது. ஆனால் பாவத்தை மன்னிக்க வானத்திலும் பூமியிலும் ஒரே ஒருவருக்கு தான் அதிகாரம் இருக்கிறது. அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆமென். காசு பணம் கொடுக்க வேண்டாம், நீங்க எந்த மலையிலும் போக வேண்டாம், எந்த தூரத்துக்கு நீங்க இருக்கிற இடத்துல உங்களை தேடி வந்து உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்வதற்கு இயேசு உண்மையுள்ளவராக இருக்கிறார். நீங்க மட்டும் இயேசுவே நான் உங்களை நம்புறேன், எனக்கு நீங்க வேணும்னு சொன்னீங்கன்னா நீங்க எங்க இருந்தாலும் அங்கே உங்கள் வார்த்தையை ஜெபத்தை கேட்டு உங்களை ஆசீர்வதிப்பார்.